Super star Rajinikanth தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய பொருட்செலவில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கெட்டப் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றிருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தவிர பல முன்னணி நடிகர்கள் இந்த படத்தில் நடித்து வருகின்றனர். பாலிவுட் நடிகர் அமீர்கான் முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருக்கிறார். மேலும் சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் போன்ற பலரும் நடித்திருக்கின்றனர். இதனால் இந்த படத்திற்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த படம் குறித்த மாசான அப்டேட்டுகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த படத்தின் ஷூட்டிங் 70% முடிந்துவிட்டதாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூறியிருந்தார். தற்பொழுது மீதம் இருக்கும் படப்பிடிப்பை விரைவில் முடிக்கவும் படக்குழுவினர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்த படப்பிடிப்பு மார்ச் மாதத்திற்குள் நிறைவு பெற இருப்பதாக கூறப்படுகிறது. இன்னும் சில வாரங்களில் ரஜினிகாந்தின் படப்பிடிப்பு மொத்தமாக முடிந்துவிடும் எனவும் கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தை ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி அல்லது தீபாவளி தினத்தில் வெளியிட திட்டமிட்டு வருகின்றனர். இதன் அறிவிப்பை விரைவில் கூலி படத்தின் ட்ரெய்லரில் வெளியிட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறதாம். இந்த ட்ரெய்லர் ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியாகும் என சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே ஜெயிலர் இரண்டாம் பாகத்தின் ப்ரோமோ வீடியோவை பல திரையரங்களில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருந்தது. அதனை போல கூலி படத்தின் ட்ரெய்லரையும் பல திரையரங்களில் நேரடியாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ரஜினி ரசிகர்கள் திரையரங்களை வேற லெவலில் தெறிக்கவிட்டு கொண்டாடி விடுவார்கள். கூலி படத்தின் ட்ரெய்லர் மிகவும் தரமாகவும் ஹாலிவுட் ஸ்டைலில் லோகேஷ் கனகராஜ் மேக்கிங் செய்து வருகிறார்.